முல்லை பெரியாறு அணை மிகவும் பழமை வாய்ந்தது. அது கட்டுமானங்களாக சரிஞ்சு போச்சு, அது உடஞ்சிர அபாயத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேரளா தன்னார்வ அமைப்போட சே அமைப்பு அதோட கேரளா அரசும் சேர்ந்து உச்ச உச்சநீதிமன்றத்தில் கடந்த பதிமூணாம் தேதி அந்த அணையை இடிக்கணும் அப்படின்னு நோக்கத்தோட மனு வந்து கொடுத்துருக்கு. இது தமிழக அரசு கண்டுக்கவே இல்லை. இது ஐயா தமிழ் தேசிய பேருக்கு மணியரசன் தெளிவாக அறிக்கை விட்டுருக்காரு. அது உண்மையாக அந்த ஆறு உடஞ்ச நிலைமையில் இருக்குங்காட்டா கண்டிப்பாக கிடையாது. எண்பது எழுபது எண்பதுகளில் தான் அந்த அலை பல கோடி செலவு செஞ்சு அதை வந்து புதுப்பிச்சோம், எல்லாம் பண்ண பண்ணி எல்லாமே நல்லா தான் இருக்குது. ரெண்டாயிரத்தி ஆறில் கூட அதனுடைய கேரளா வல்லுநரும் தமிழ்நாட்டை எல்லாம் சேர்ந்து ஒரு நல்லா தான் இருக்குன்னு அறிக்கை விட்டுருக்காங்க. அது பின்பற்றவே இல்லை. ரெண்டாயிரத்தி பதினாலுலையும் அறிக்கை விட்டு தொடர்ந்து அந்த தமிழ்நாட்டுக்கு தண்ணி கொடுக்கணுங்கிறது எதையுமே அவனு பின்பற்றலை. மறுபடியும் அது வந்து இது வரைக்கும் கண்காணிச்சிட்டாங்க, அந்த அணை நல்லா தான் இருக்குது. அப்போ ஏன் வந்து இப்படி பண்ணுறாங்கன்னா, தமிழ்நாட்டுக்கு ஒரு சொட்டு தண்ணி கொடுக்கக்கூடாது. அதை வந்து இடித்து அதை வந்து இடித்தா தமிழ் கட்டி மீண்டு அவங்க கட்டினாங்கன்னா அவளுக்கானதாயிரும். அது வந்து எல்லாம் தமிழகிறது அந்த அணையை கட்டும் தமிழர்கள் அந்த தமிழர்களுக்குரிய வந்து முழுமை முல்லை பெரியாறு என்பது தமிழருக்குரியது. இதை உடைக்கணும், தமிழருக்கு ஒரு ஒரு சொட்டு தண்ணி கொடுக்காங்க. மலையாளி மலையாள அமைப்பு எல்லாம் எல்லாம் தீவிரமாக இருக்கிறான், எல்லாம் இருக்கிறான். ஆனால் இங்கே இருக்க அரசாங்கம் எதையுமே கண்டுக்கிறதில்ல, அது ஊக்குவிக்குது. ஏன்னா இங்கே இருக்க விவசாயம் பண்ணி மக்கள் தண்ணி குடிச்சு குளிக்க தண்ணி அடித்து எல்லாம் நல்லா இருந்தான் அப்படின்னா அவனுக்கு எதுவுமே இல்லை. எல்லாத்தையும் விற்று போட்டு அவனுக்கு கூறு போட்டு எல்லாத்தையும் நாட்டை விற்று போட்டு தமிழ்நாட்டை விற்று போட்டு வெளிநாட்டில் செட்டிடும், இங்கே இருக்க அகதியாக போகிறான். இதுதான் வந்து இந்த அவன் வந்து நல்லா இருந்தால் விவசாயம் பண்ணிட்டு இருந்தால் நம்மளை நிலத்தை வைக்க மாட்டான், அவன் சொல்கிறத கேட்க மாட்டான் அப்படிங்கிறதுல இவனுங்க வந்து அதை கண்டுக்கிறதும் கிடையாது. ஏற்கனவே காவேரியில் முழு உரிமை நம்மளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பிரிட்டிஷ் சட்டத்திலேயே வந்து எழுதி கொடுத்துருப்பான், முழு உரிமை காவேரி உரிமை தமிழருக்கு அப்படின்னா அதை கண்ணு மூடி இழந்து நிற்கிறோம். தென்பெண்ணை, பாலாறு இதெல்லாமே இழந்தாச்சு வேறு மாநிலத்தில். இப்போ முல்லை பெரியாறுலேருந்து தென் மாவட்டங்களான தேனி, திண்டுக்கல், சிவகங்கை, மதுரை, ராமநாதபுரத்துக்கு கொஞ்சம் தண்ணி கிடச்சிருக்கு. இதை நிறுத்தினா அது கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிற பூமி வறண்ட பூமியாயிரும், குடிக்க தண்ணி இல்லாமல் ஆயிரும். இதை வந்து ஐயா தமிழ் தேசமாக கண்ணி க கத்திட்டு இருக்கிறார். ரொம்ப நாளாக நாங்கள் கற்று கற்றுன்னு கத்திட்டு இருக்கிறோம். விழித்து கொள்ளுங்கள் மக்களே, காணாமல் போயிடுவோம்.